ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023 2024.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இன்றைய நன்னாளில் உங்களால் முடிந்த அளவு பிறருக்கு உதவுங்கள். தெய்வம் உங்கள் மூலமாக அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறது. இந்த இனிய நாளில் நீங்கள் தெய்வத்தின் கருவியாக செயல்படுகிறீர்கள் என்பதை எண்ணி மகிழுங்கள். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தைப்பூசத்தில் இருமுடி அணியும் சக்திகள் அமைதி, நிம்மதியான வாழ்க்கையே அருள் என்று உணர வேண்டும். மனதில் உள்ள நல்லொழுக்கத்தை தட்டி எழுப்பவே தைப்பூச இருமுடி. omsakthi.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் கீரைத்துறை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை வேலூர் தெற்கு மாவட்டம் ஆம்பூர் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மாவோட அற்புதத்தை என்னால் சொல்ல முடியாது. எங்கள் ஊர் தென்காசி, தென்காசி மாவட்டம் புளியரை கிராமம். நாங்கள் இருந்து வருஷம் வருஷம் ஒரு 10 வருஷமாக அம்மா தொண்டுக்கு வந்துட்டுருக்கேன். எனக்கு இத்தனை வருஷமாக எனக்கு ஒரு பிரச்சனை எதுவுமே இல்லை. அம்மா நல்லபடியாக ஒரு உணவு தொண்டு கொடுத்தாங்க, நான் அதை விடாமல் செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் இந்த வருஷத்தில் நடந்த ஒரு அற்புதம் என்னென்னா, நான் தொண்டுக்கு எல்லோரும் வர்ற மாதிரி 30ஆம் தேதியே கிளம்பி வந்துட்டேன். எங்கள் ஊர்லேருந்து வந்த இடத்துல எனக்கு 3 நாள், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் தொண்டு செய்ய முடிஞ்சுது. 3வது நாள் நைட்டு எல்லாரையும் மாதிரி தொண்டு செஞ்சுட்டு நான் பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு போய் படுத்திருந்தேன். நைட்டு 2 மணிக்கு எனக்கு மூச்சு திணறல் மாதிரி வந்தது, இளைக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் எழுந்திரிச்சு எல்லா தொண்டரும் நம்மளை மாதிரி தொண்டு செஞ்சவங்க யாரையும் எழுப்பக்கூடாதுன்னு எழுந்திரிச்சிட்டு பாத்ரூம் போய் பார்த்தா ஒரு 2 ஸ்டெப்புக்கு மேலே என்னால் நடக்க முடியலை. 2 ஸ்டெப்புக்கு மேலே நடக்க முடியலை. ஆனால் நான் எப்படியும் பாத்ரூம் போயிட்டு நின்று நின்று ஒரு 15 இடத்துல நின்று பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் வந்து படுத்தா என்னால் படுக்கவும் முடியலை, இருக்கவும் முடியலை. அதனால் நான் அப்படியே உட்காந்தே இருந்தேன். ஒருத்தரையுமே நான் கூப்பிடலை. 4:30 மணிக்கு எங்கள் டீம்லேருந்து எல்லாருமே மகளிர் பாதுகாப்பு, நான் செய்கிற தொண்டு கோவை மாவட்டத்தோடு செஞ்சிட்ருக்கிறேன். எங்கள் டீம் எல்லாம் எழுந்திரிச்சு, ஏண்டி இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காமல் எழுந்திரிச்சு உட்காந்துருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை, யாரையாவது எழுப்ப வேண்டியதானேன்னு சத்தம் போட்டாங்க. அப்புறம் நான் எழுந்திரிச்சு, அம்மா என்னால் மூச்சே விட முடியலம்மா, ஒரு மாதிரி திணற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஆம்புலன்ஸை வர சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போ, உனக்கு எது இருந்தாலும் அம்மா பார்த்துக்கோ, நீ போ அப்படின்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு, சரி மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால சளி பிடிச்சிருக்குதாட்டு இருக்குது, இருமல் தொந்தரவுன்னு நினச்சி போனேன். அங்கே போய் பார்த்தா எனக்கு எக்கோ, இசிஜி எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்த இடத்துல எனக்கு இருதயத்தில் 3 அடப்பு, ஒரு வால்வு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் இத்தனை வருஷம் எனக்கு அதை பற்றியே தெரியாது. நான் இவ்வளோ நாள் தொண்டு செக்கு வந்ததில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ணன்னு ஒன்றுமே தெரியலை. ஊருக்கு ஃபோன் போட்டு எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அம்மா எல்லாத்தையும் வர சொல்லி விட்டுட்டு, என் பையன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவனையும் கூட வர சொல்லி எல்லாருமே வந்துட்டாங்க.
வந்து இங்கே ஆஸ்பத்திரியில் நான் 4ஆம் தேதி போய் சேர்ந்தேன். எனக்கு 20ஆம் தேதி தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. எனக்கு நான் இது ஸ்டெண்டு வச்சுருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணி இன்றைக்கி அம்மா என்னை எழுந்திரிச்சு ஆலயத்துக்கு வந்து நான் நன்றி சொல்லி மாலை போட்டுட்டு வந்திருக்கேன். தெய்வ குடும்பத்துக்கு உயிர் இருக்க வரைக்கும் நான் தொண்டு செய்யணும். என் உயிர் மூச்சு எல்லாமே மருவத்தூர் மண்ணிலே என்ன தொண்டுனாலும் நான் மருவத்தூரில் வந்து செய்யணும். அம்மா என்னை தொண்டு செய்ய வைக்கணும். என் பையனுக்கு தீர்க்க அவனுக்கு கண் பார்வை இருக்க பார்வையை கடைசி வரைக்கும் அம்மா காப்பாற்றி தரணுங்க தான் என்னோட கோரிக்கை. அம்மாட்ட கேட்கவே வேண்டாம், அம்மா எல்லாமே செய்யும். அம்மாவோட அற்புதங்களை சொல்லதுக்கு வார்த்தையே கிடையாது. நான் வந்த இத்தனை வருஷத்தில் எனக்கு என்னென்னலாமோ செஞ்சுருக்காங்க அம்மா. வீடு கட்டி கொடுத்து என்னெல்லாமோ பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அற்புதத்தை யாருமே எதிர்பார்க்கலை நாங்கள். ஆனால் எனக்கு பண்ண அற்புதத்தை அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. தெய்வ குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி அம்மா.
omsakthi. குரு தோத்திரம் வாழ்க, குரு மந்திரம் வாழ்க. கடந்த 17/12/2023 அன்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் விஜயமங்கலம் மேக்கூர் பாவடியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் 32வது மன்ற ஆண்டு விழா மற்றும் சக்தி மாலை அணியும் விழாவினை முன்னிட்டு கலச விளக்கு Velvi பூஜை மிக கோலாகலமாக நடைபெற்றது. கலச விளக்கு Velvi பூஜையில் அந்த பகுதி பக்தர்களும் சக்திகளும் திரளாக வந்து கலந்து கொண்டு சக்தி மாலை அணிந்து கொண்டனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.